ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் தன்னை வந்து புகுத்திக்கிட்டு அதனோட பயணிக்க முடிங்க திறமை உள்ள இயக்குநர்கள் வந்து எந்த கதை எடுத்தாலும் ஜெயிக்கலாம். அதுக்காக வந்துக்கிட்டு இவன் தான் இவனுக்கு இந்த படம் தான் இவனுக்கு அந்த படம் தான் நீங்கள் எப்படி முடிவு பண்ண போக முடியுமே? அந்த பதினாறு எடுத்த பிறகு அதே அந்த பாரதி ராஜா தான் கிழக்கே போகும் ரயில் எடுக்கிறார். கிழக்கே போகும் ரயில் எடுத்த பாரதி ராஜா தான் சிகப்பு ரோஜாக்கள் எடுக்கிறார்.
எல்லாரும் பாரதிராஜா ஆயிட முடியாதுல்ல சார்.
சரி, இதெல்லாம் மீறி வந்து பா ரஞ்சித்தையோ இல்லை மாரி செல்வராஜையோ வந்து இளையராஜா வந்து ஒத்துக்கிட்டாருன்னு வைங்க, அதுக்கு என்ன அதுக்கு ஸ்டாம்ப் அடிப்பான்ல, அதுக்கு ஒரு ஜாதி முத்திரை குத்துவான்ல தம்பி. நயா நீ எடுத்து வச்சிருக்க, நீ சொன்னது ஒன்று அங்கே ஒன்று இருக்குது அப்படிம்பாரு. இருந்தாலும் அவருடைய இசையால் கொஞ்சம் அப்படி மெருகேற்றி படத்தை வந்து தேத்திடுவார். காட்சிக்கு வரும்போது விமர்சிக்கலாம். அப்போ நான் நாங்கள் தான் அப்போயே சொன்னோம்மான்னு சொன்னவெல்லாம் எப்போ அப்போ எங்கே இருப்பான்னு தெரியாது. கதை ரீதியால் வந்து கலவரமாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், அது வேறு விஷயம். அது அந்த க அவர் தேர்ந்தெடுத்த கதை, அந்த கதையினுடைய கதையினுடைய போக்குக்கு போவார். அதுக்காக இளையராஜா படத்தில் எதுக்கு எடுத்தாலும் வெடிகுண்டு வீசி தெரிய முடியுமா?
realone media நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல திரு பரமேஸ்வரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இளையராஜாவோட பயோபிக் அப்படிங்கிறத வந்து ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதோட இயக்குனராக வந்து அருண் மாதேஸ்வரன் அவரை வந்து நியமிச்சிருக்காங்க. இது சொன்னதுக்கப்புறம் நிறைய விமர்சனங்கள், அருண் மாதேஸ்வரன் இவர் எப்படிப்பா அதுக்கு சரிப்பட்டு வருவார், அந்த மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் கரெக்டாக இதுக்கு சூட் ஆவாரா?
ஏன் சரிப்பட்டு வர மாட்டார்
இல்லை, இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் பேக்கடான ராவான படங்கள் தானே இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட் ஆச்சு, அதனால தான்.
தம்பி? ஒரு விஷயம் சொல்லி க ஆரம்பத்தில் அது பற்றி சொல்லிடுறேன். அதாவது இளையராஜாவினுடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது, அதாவது இசைஞானி, இசையின் the king of music அப்படின்னு அந்த கேப்ஷன் போட்டாங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? இது என்ன ஒரு பெரிய கொடு கொடுமை அப்படின்னா, அந்த இளையராஜா வாழ்க்கை வரலாறு துவக்க விழா ப்ளஸ் பூஜை நடந்து முடிந்து ஒரு இருபது நிமிடங்கள் தான் ஆயிருக்கும். இருபதுலேருந்து அரை மணி நேரம் தான் ஆயிருக்கும். ஒரு குரூப்பை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். இவர் அருண் மாதேஸ்வரர் எப்படி சரிப்பட்டு வர, அவன் இப்படி டைரக்டர் இப்படி டைரக்டரு, அவன் தலையை வெட்டுவான், காலை வெட்டுவான், கையை வெட்டுவான், இவன் இப்படி தோதுப்பட்டு வருவான், அப்படி இப்படின்ட்டு அது ஒரு இந்த இவர் எடுத்தால் நல்லாயிருக்கும், அவர் எடுத்தால் நல்லா இருக்கும், இவனுக்கு என்ன தெரியும் அது தெரியும் போட்டு அந்த டைரக்டர் மேலே பாஞ்சு புறாண்டி தள்ளிட்டாங்க. அவருக்கு உடனே அவனும் வந்து ஆலோசனைன்னு சொல்கிறான். யார் அந்த பாஞ்சு பிராண்டுற கும்பல் இருக்கான் பாருங்க, அவனே ஆலோசனைன்னு சொல்கிறான். இவர் வந்து மணிரத்னம் எடுத்தால் நல்லாயிருக்கும், கமல்ஹாசன் எடுத்தால் நல்லாயிருக்கும், அப்புறம் அவர் எடுத்தால் நல்லாயிருக்கும், அப்புறம் இவர் எடுத்தால் நல்லாயிருக்கும், அப்படி இப்படின்னு ஆலோசனை. இல்லை கௌதம் மேனன் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப் அப்படின்றான். அதாவது தம்பி, ஒரு ஒரு இயக்குனர் அவனுக்கு வந்து இதுதான் முத்திரைன்றதை நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? அதுவும் பூஜை போட்டு அரை மணி நேரத்தில் ஒரு ஒரு குரூப் ஆரம்பிக்கிறான்னா என்னடா இப்போ எடு படம் என்ன இது என்ன கண்டிஷனில் இருக்குது? ஒரு ஒரு இன்னும் ஒரு அது ஒன்றரை ஆண்டு ஒன்றரை வருஷமும் ரெண்டு வருஷமும் ஆகலாம் அந்த படம் வரக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உடனே அதுக்கு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுது, செட்டு இதில் தேவைப்படுது. அந்த காலத்தினுடைய ஆட்களுடைய முகமைப்பு, அவர் அறிமுகப்படுத்தின பஞ்சு அருணாசலம் அவர்தான் இளைய இசைஞானி அப்படின்ற ஒரு ஆளை இளையராஜான்ற ஒரு நபரை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தி, தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தி உலக அளவில் பேச வைத்ததுக்கு முழு முழு காரணம், முதல் காரணமும் ஐயா பஞ்சு அருணாசலம் தான். அப்போ நீங்கள் அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். அவர் அந்த மாதிரி ஆட்களை, அந்த மாதிரி கேரக்டருக்கு வந்து ஆட்களை தேர்வு பண்ணணும். முகமைப்புகள் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறைய கடந்து போகணும். கடந்து போய் அதற்கு பிறகு தான் வந்து படப்பிடிப்புன்ற ஒரு விஷயமே வரும். இதுக்கு முன்னால் போய் நீங்கள் வந்து அருண் மாதேஸ்வரனுக்கு என்ன தெரியும், அவன் கொலை கொலைகாரன், கொள்ளை கொள்ளை கொள்ளையடிக்கிற படம் எடுப்பான், கொள்ளை எடுப்பான், பாம்பு அடிக்கிற படம் எடுப்பான் அப்படின்ட்டு மீம்ஸுகளை போடுறது அப்படி இப்படின்னு நம்ம வந்து ஒரு குரூப் வந்து படா படுத்து எடுக்கிறாங்க அந்த பையனை. அதாவது பாரதி ராஜா நீங்கள் வந்து இந்த படத்தை ஒத்துக்கிட்டார் இளையராஜா, அந்த இந்த அருண் மாதேஸ்வரன் எடுக்கிறதுக்கு, தனுஷ் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். இப்போ தனுஷ் வந்து அவர் ரொம்ப நெருக்கமாக பழ பழகக்கூடிய ஆள். இளையராஜா கூட அவர் இது விஷயங்கள் இருக்கும், தனுஷும் தெரியும். அருண் மாதேஸ்வரனை கமிட் பண்ணி அதற்கு முன்னால் நாலஞ்சு இயக்குநர்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அப்புறம் அவர் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இசைஞானியை வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அருண் மாதேஸ்வரன் கொஞ்சம் அவர் கூட பழக வச்சு அப்படி இப்படிங்கும்போது ஓகே ஆகிட்டான்னு வைங்க. இப்போ அவர் ஓகே பண்ண பிறகு நீங்கள் வந்துக்கிட்டு அதில் வந்து என்ன மாற்று கருத்து? அதாவது பாரதி ராஜா பக்கத்தில் பாரதி ராஜா இருக்கார், கூட இருக்கார், பாரதி ராஜா இருக்கார், கமலஹாசன் இருக்கார், எல்லாருடைய பங்களிப்பும் அதில் இருக்கும். அந்த படம் எப்படி கொண்டு போகணும், எப்படி ஆமாம் அப்படின்றப்ப இப்போ கமலஹாசனே அந்த விழாவிலே சொல்லியிருக்கிறாரு, எந்த அழுத்தத்தையும் நீ வந்து மனசில் ஏற்றிக்கிறாத, உன்னுடைய பார்வையில் வந்து இசைஞானி எப்படி அதை வந்து நீ பதிவு பண்ணு, எந்த அழுத்தத்துக்கும் நீ இடம் கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
தனுஷே ஒரு இயக்குனர் தான்.
சரிங்களா? இப்போது பாரதி ராஜா வந்து ப முதல் படம் பதினாறு வயதினிலே, அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து காதல் படம், அது காதல் படம் கிடையாது. ஒரு குடும்பத்தின் மேலே ஒரு இரண்டு ஜீவன்கள் மேலே உள்ள விசுவாசத்தின் அடிப்படையில் உள்ளதான் அந்த கதை பதினாறு வயது நிலை. அந்த பதினாறு வயது எடுத்த பிறகு அதே அந்த பாரதி ராஜா தான் கிழக்கே போகும் ரயில் எடுக்கிறாரு. அது காதல் கதை. அந்த கிழக்கே போகும் ரயிலினுடைய கதை அமைப்பு வேறு. கிழக்கே போகும் ரயில் எடுத்த பாரதி ராஜா தான் சிகப்பு ரோஜாக்கள் எடுக்கிறாரு. சரிங்களா? சிகப்பு ரோஜாக்கள்ன்றது கிரைம் படம், கமலஹாசனுடைய இன்னொரு முகம். சிகப்பு ரோஜாக்கள் எடுத்த பாரதி ராஜா அலைகள் ஓய்வதில் எடுக்கார். அலைகள் ஓய்வதில் எடுத்த பாரதி ராஜா கைதியின் டைரி எடுக்கார். கைதியின் டைரி எடுத்த பாரதி ராஜா முதல் மரியாதை எடுக்கார். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு இயக்குனர் வந்து பல்வேறு தளங்களில் பல்வேறு கதைக்களங்களில் இயங்கக்கூடிய ஆற்றலும் வல்லமை இருந்தால் நீங்கள் யார் வேணாலும் இப்போ எடுக்க இப்போ இது பண்ணலாம் இல்லையா? இதில் வந்து நீங்கள் இப்போ அருண் மாதேஸ்வரனுக்கு என்ன தெரியும், நீ எப்படி முடிவு பண்ணுற? இப்போது அவர்கள் இப்போ அவங்க சொல்கிற அந்த கும்பல் இருக்க ப பரிந்துரைக்கிற பட்டியல் இவர்கள்லாம் எடுத்தால் நல்லா இருக்குன்னு பரிந்துரைக்கிற பட்டியல்
எல்லாரும் பாரதிராஜா ஆயிட முடியாதுல்ல சார்?
இல்லைங்க. எல்லாரும் பாரதிராஜா ஆக முடியாது. அதுக்காக பாரதிராஜாவுக்கு முன்னால் முன்னால் இதுவும் ஜா தமிழ் சினிமாவில் ஜாம்பவான்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இயக்குனருடைய திறமையும் அவர்களுடைய இதுவும் வெளிப்படத்தானே செய்யும். எல்லாரும் பாரதிராஜா, இப்போ எல்லாரும் ரஜினி ஆக முடியுமா? எல்லாரும் கமலஹாசன் ஆக முடியுமா? அப்படிலாம் பேச பேசணும், சரிங்களா? அதுக்காக எல்லாரும் நான் பாரதிராஜா ஆவாருன்னு நம்ம சொல்ல வரல. அதாவது பாரதிராஜா பல்வேறு வகையான கதைக்களம், கதைத்தளம், கதைக்களம், சரிங்களா? அவருடைய ப அது இருக்கு இல்லையா? அதுக்காக இப்போ சில இயக்குனர் இருக்காங்க, என்னன்னா முத்திரை ஊற்றினா முத்திரை ஊற்றிட்டு சில பேர் வந்து அந்த முத்திரையை விரும்பி அது வீரே ட்ராவல் ஆகி போகிற இயக்குநர்கள் உண்டு. அதை நம்ம மறுக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ ilaiyaraaja biopic அப்படிங்கிறது எவ்வளவு கவனமாக எவ்வளவு நுட்பமாக அதை வந்து செதுக்கணும், அந்த திரைக்கதை வடிவத்தை கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கு வந்து இப்போ வரைக்கும் இந்த படம் எடுத்து முடிகிற வரைக்கும் பாரதிராஜா மாதிரி ஆட்கள், ஜாம்பவான்கள், மதி மதிப்புக்குரியவர்கள் இருக்கார். அவருடைய கங்கா இளையராஜாவுடைய தம்பி கங்கை அமரன் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. அதுக்காக வந்து அவ்வளவு சீக்கிரம்லாம் வந்து எடை போட்டு நீங்கள் வந்து அருண் மாதேஸ்வரன் மேலே வந்து பாஞ்சு புறான்றதெல்லாம் வந்து அது ரொம்ப ரொம்ப தப்பான முன்னுதாரணம். அதாவது இப்போ நீங்கள் கே எஸ் ரவிக்குமார் இயக்குனர் இருக்கார், இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவர் வெற்றியமாக இயங்கிட்டு இருக்கார். சமீபமாக அவர் படங்களை குறை குறைச்சிட்டாரு, வாய்ப்புகள் இல்லை, அவர் படம் தயாரிக்கிறார் வைங்க. அவருடைய முதல் படம் வந்து புரியாத புதிர்னு ஒரு படம், அது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம், சரிங்களா? அதற்கு நேர் எதிரான படம் தான் சேரன் பாண்டியன். இப்போ புரியாத புதிர், சேரன் பாண்டியன், அதற்கு பிறகு நாட்டாம, இந்த மாதிரி படங்களாக எடுத்துக்கிட்டு வந்தார். அவர் ஒரு மண் சார்ந்த, அவர் ஒரு மண் சார்ந்த, ஒரு வாழ்வியல் சார்ந்த, ஒரு குடும்ப அமைப்புகள் சார்ந்த ஒரு படமாக எடுத்துக்கிட்டு வந்த கே எஸ் ரவிக்குமார் தான். தசாவதாரம்ன்ற ஒரு படத்தை அவரால் கொடுக்க முடிஞ்சுல்ல. இப்போ அவர் காலத்துக்கு தக்கன அடாப்ட் பண்ணிக்கிறார் இல்லையா? நீங்கள் க தசாவதாரத்தை வந்து ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் தயாரிக்கிறாரு. தசாவதாரத்தில் கமலஹாசன் வந்து பத்து வேடங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் கமலஹாசனை வச்சு ஒரு வேடம் ரெண்டு வேடம் வச்சு எடுக்கிற சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்ம மூணு வருஷம் நாலு வருஷம் எடுக்கும்போது கே எஸ் ரவிக்குமார் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினைந்து மாதங்களில் தசாவதாரத்தினுடைய முழு படத்தின் படப்பிடிப்பு முடிச்சு அதற்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் அனுப்பிவைங்க. இது வந்து கே எஸ் ரவிக்குமாரால் மட்டும்தான் முடிஞ்சது. அந்த மாதிரி இருக்குல்ல. நீங்கள் கே எஸ் ரவிக்குமாருக்கு என்ன தெரியும்? நீங்கள் யாராவது சொ சொல் சொல்லுவோமா நம்ம? அப்போ யாராவது சொன்னானா? அந்த மாதிரி நீங்கள் இவர் தான் இவர் தான் இதுக்கு தான் அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே சினிமாவில் க அதாவது அருண் மாதேஸ்வரன் வந்து அவர் தனக்குள்ளே வந்து இளையராஜாவை எப்படி அவர் ஏற்றுக்கிட்டாரு, அந்த ஏற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து எப்படி வெளிப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும் ஒழிய, பூஜை போட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் ஒரு கும்பல் கிளம்பி வர்றான்னா நம்ம அதை என்ன இது இவங்களை வந்து எதில் சேர்க்கறது சொல்லுங்கள்.
இல்லை சார், எதனால இந்த பயம் பதட்டம்லாம் இருக்குது அப்படின்னா, இப்போ இருக்க டைரக்டர்ஸ் யாருமே, அதாவது இந்த காலகட்டத்தில் இருக்க டைரக்டர்ஸ் யாருமே நம்ம பார்த்தோம்னா இப்போ வெற்றிமாறனா இவங்க படம் இப்படி தான் இருக்கும்னு ஒரு மைண்ட் செட்டில் போய் தான் படம் பார்ப்போம். மாரி செல்வராஜா இவரோட படம் இப்படி தான் இருக்கும், சங்கரா ஒரு படம் இப்படி தான். வெற்றிமாறன்ட்ட போய் எந்திரன் எடுக்க கொடுத்தோம்னா ஒரு இது இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பயம்தான் வருது. இது இயல்பு தானே?
அது எப்படி அத்தான் நான் உங்கள்கிட்ட ரெண்டு விளக்கம், ரெண்டு டைரக்டரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா?
இல்லை, இந்த காலகட்டத்தில் நான் சொல்றேன்.
எந்த காலகட்டமாக இருக்கட்டும் தம்பி, நீங்கள் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சிவப்பு ரோஜாக்கள் எடுக்கும்போது என்ன சொல்லியிருப்பான்? இப்போதாவது நீங்கள் படம் பூஜை போட்டு பத்தாவது நிமிஷத்தில் வந்து அதான் கதை இதான் கதை அதான் ஜினி இதான் ஜினி நத்தையாவது அடித்து கிளப்பி விட்டுக்கிட்டு அம்பாட்டில் போகிறான். அப்போல்லாம் வந்து வெறும் ஸ்டில்லு வந்து பேப்பர் செய்திகளை மட்டும் நம்பி இப்போ வந்து பிஸ்னஸ் நடக்கும், பேப்பர் செய்திகள் என்ன வருதோ அதானே நம்ம நம்ப போகிறோம். அதே பாரதி ராஜாவே அப்போவே சொன்னார், அது ஒரு வகையான ஒரு ஆங்கில படத்திலேருந்து அது சில தமிழுக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றினேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நீங்கள் சிவப்பு ரோஜாக்கள் வந்து எப்படி ஏற்றுக்கிட்டோம் நம்ம? இப்போ வெற்றிமாறன் படத்தை எடுத்து முதல் படம் பொல்லாதவன், அதனுடைய ஜானரை பாருங்கள். அது முழுக்க வந்து வட சென்னை பகுதியினுடைய இருட்டு பக்கங்கள், அந்த ஒரு வகையான ஒரு இது பொல்லாதவன். அது மாதிரி அவருடைய வடசென்னை படமும் வடசென்னை தான் கதைக்களம். சரி, அவருக்கு இப்போ அவர் ஆடுகளம் எப்படி எடுத்தார்? மதுரை பகுதி சாவ சண்டை, சாவக்கட்டுக்கு முன்ன இதை கதைக்களமாக வச்சு ஆடுகளை ஆடுகளம் எடுக்கிறாரு, சரிங்களா? இப்போ ஆடுகளம் எடுக்கும்போது அதற்குண்டான ஆட்கள் மதுரை பகுதி, மதுரை வட்டார மொழி, அதனுடைய மக்களுடைய க பழக்க வழக்கம், அவங்களுடைய மேனரிசம், இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு விக்ரம் சுகுமாரன் மாதிரி ஆட்கள், அந்த படத்துடைய கேமராமேனு வேல்ராஜ், இவர்கள்லாம் இருந்தாங்க. இவரெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிடுவார், சரிங்களா? ஒவ்வொன்றும் எல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு போய் படம் எடுக்க முடியாது தம்பி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து ஒவ்வொரு புலமை உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், அவங்கள வந்து தேடி கூப்பிட்டு வச்சுக்கிடுவார். இதுதான் வந்து தம்பி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் தன்னை வந்து புகுத்திக்கிட்டு அதனோட பயணிக்க முடிங்க திறமை உள்ள இயக்குநர்கள் வந்து எந்த கதையை எடுத்தாலும் ஜெயிக்கலாம். அதுக்காக வந்துக்கிட்டு இவன் தான் இவனுக்கு இந்த படம் தான், அவனுக்கு அந்த படம் தான் நீங்கள் எப்படி முடிவு பண்ண போக முடியும்? அதற்கு வந்து சில இயக்குநர்களை வந்து பரிந்துரை பண்ணுறது அதை விட பெரும் ப பகீர் நாய்ப்போச்சு நமக்கு. சரி, இதெல்லாம் மீறி வந்து பா ரஞ்சித்தையோ இல்லை மாரி செல்வராஜையோ வந்து இளையராஜா வந்து ஒத்துக்கிட்டாருன்னு வைங்க அவருடைய வாழ்க்கை, அதுக்கு என்ன, அதுக்கு ஸ்டாம்ப் அடிப்பான்ல, அதுக்கு ஒரு ஜாதி முத்திரை குத்துவான்ல தம்பி, சரிங்களா? இதுதான் விஷயம். இங்கே நீங்கள் பாரஞ்சித்துக்கிட்டே இப்போ ப மாரி செல்வராஜே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா ஆ ஆ அப்படின்னு ஒரு ஜாதி அடிப்பான்ல, ஸ்டாம்ப்பு முத்திரை அடிப்பான்ல தம்பி. இதுதான் தம்பி இங்கே இது வந்து தம் இங்கே வந்து பெரிய அரசியல் வந்து இங்கே வந்து பெரிய அளவில் வந்து விளையாடும். யாருக்கு எதிராக விளையாடும் அப்படின்றதான் நமக்கு இங்கே பார்க்கணும். நீங்கள் எல்லாருக்கும் எதிராகவும் இங்கே வந்து இந்த சில விஷயங்கள் வந்து எடுபடாது. யார் குறி வச்சு அடிக்கணும்னு நினச்சி ஒருத்தனை குறி வச்சோம்னாலும் நம்ம இப்போ இப்போ இந்த அரசியல் சினிமாவில் அரசியல் விளையாட்டுக்கள், சித்து விளையாட்டுக்கள் வந்து யாருக்கு எதிராக நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். எதற்காக நடக்குதுன்னு நம்ம பார்க்கக்கூடாது.
இன்னொரு பயம் என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கும்போது அவர் இப்பதான் வளர்ந்து வர ஒரு இயக்குனர், இளையராஜாங்கிற ஒரு பெரிய ஆளுமை இங்க இருக்கும்போது அந்த கதையில எதுவும் இன்டர்ஃபியர் ஆவாரோ இளையராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல்ல.
அது வந்து நீங்கள் வந்து அதாவது தம்பி, நான்
அப்போ அந்த டைரக்டர் நினைச்சதை கொடுக்க முடியாம அங்க சூழல் ஏற்படுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல.
அப்படி கிடையாது. அது அது வந்து அந்த அந்த எண்ணத்துக்கு நம்ம ஆரம்பத்திலே வந்துட முடியாது இல்லையா? இப்போ இளையராஜாவுக்கு இந்த கதையை ரெடி பண்ணி அதனுடைய திரைக்கதை வடிவத்தை ரெடி பண்ணி தனுஷ் பதிச்சு, அதற்கு பிறகு பாரதிராஜா அதில் திருத்தங்கள் செய்து, அதற்கு பிறகு கமலஹாசன் அவருடைய திருத்தங்கள், அவருடைய கருத்துக்கள், ஆலோசனைகள், இளையராஜாவினுடைய ஆரம்பகால ஆட்கள், ஆரம்ப காலத்தில் அவருடைய அவர் அவர்கள் கூட பயணித்த ஆட்கள், இவர்களெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ட்ராவல் ஆகி அதெல்லாம் ஒரு முழு வடிவம் வந்த பிறகு தானே தம்பி வந்து நீங்கள் அந்த ஒரு இளையராஜா சமர்ப்பித்து அதை அவர் பார்க்க பார்த்துருப்பார் இல்லையா? இது எல்லாமே வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. பூஜை போட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு நாலஞ்சு பெரிய ஆட்கள், அது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மாதிரி தெரியல நமக்கு. தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வட இந்திய பகுதியில் சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இளையராஜா அதை சொல்லத்தான் செய்வார். இப்போ அவர் அவர் இவர் படம்னு இல்லை, பொதுவாக இளையராஜாவினுடைய பழக்கம் என்னன்னா சில விஷயங்களை வந்து க டைரக்டர் வந்து க காட்சியாக, அதாவது கதையை சொல்லும் போது அவரை கமிட் பண்ணுறதுக்கு முன்னால், மியூசிக் கமிட் பண்ணுறதுக்கு முன்னால் கதை சொல்லுவாங்க. கதை சொல்லி முடித்து இப்போ படம் எடுத்துருவாங்க. படம் எடுத்து போட்டு காமிச்சா வேறு மாதிரி இருக்கும். அப்போ அவரே சில இயக்குநர்கள், வேறு உரிமை உள்ள இயக்குநர்கள், கண்டிக்கக்கூடிய வயது உள்ள ஆட்கள் அப்படின்னா என்னையா நீ எடுத்து வச்சிருக்க, நீ சொன்னது ஒன்று அங்கே ஒன்று இருக்குது அப்படிம்பாரு. இருந்தாலும் அவருடைய இசையால் கொஞ்சம் அப்படி மெருகேற்றி படத்தை வந்து தேத்திடுவார். ரைட்டுங்களா? அப்போ சில விஷயங்களை ரீஷூட்லாம் பண்ணுவாங்க. இவர் சொல்லிட்டாரு அப்படின்னா சரி ரீஷூட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சில சில இயக்குநர்கள்லாம் சொல்லுவாங்க. ரீஷூட்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சீன்களை வந்து அவர் அங்கங்கே சில கரெக்ஷன் சொல்லுவார். அதனால் க கரெக்ஷன் சொன்னாலும் தப்பு இல்லையா? நீங்கள் இளையராஜா வாழ்க்கை அப்படிங்கும்போது தமிழனுடைய பெருமைக்குரிய அடையாளம் தானே அவர். தமிழனுடைய பெருமைக்குரிய மிகப்பெரிய பெருமைக்குரிய அடையாளம் தான் வந்து இசைஞானி. இதில் வந்து யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆரம்பத்திலேயே வந்து அவ வந்து இப்போ பேச ஆரம்பித்தாங்கன்னா நீங்கள் அங்கே அதை தான் கவனிக்கணும். யாரை பேசுகிறான், எதுக்காக பேசுகிறான், எவன் பேசுகிறான், இதுதான் இங்கே வந்து உள்ள விஷயம் இல்லையா? அது கரெக்ஷன் சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு, அது அவர் பாடு.
ஓ, இப்போ அவங்க எடுக்கட்டும், எதுவும் பிரச்சனை இருந்தா அதுக்கப்புறம் நீங்க குறை சொல்லுங்க, பார்க்காமலே ஏன் சொல்றீங்க?
ஆ அதைத்தான் நான் எல்லாருடைய இப்போ நானாக இருக்கட்டும், நீங்கள் இப்போ நீங்கள் என்னை வந்து சந்திக்கிறீங்க, சந்தித்து சந்திக்கிறதுக்கு முன்னால் சந்திச்சு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் பேசுகிறது உங்களுக்கு உடன்பட்டால், அந்த சேனலுக்கு உடன்பட்டால் அந்த அந்த பேட்டி வந்து ஒளிபரப்பாகுது இல்லையா? இதெல்லாம் இது நல்லா இல்லை அப்படின்னா அது உங்களுடைய உரிமை இல்லையா? அது மாதிரி நான் என்ன நான் இதை இவர் இதைத்தான் பேசுவார் நினச்சிக்கிட்டே நீங்களே வந்து ஒரு முடிவு பண்ணி பண்ணிட முடியாது இல்லையா? இல்லை இவர் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், இவர் அதுக்கு லாய்க்கப்பட மாட்டார் அப்படின்னு நீங்களாக முடிவு பண்ண பண்ணிட்டு என்னை வந்து ஒதுக்குனீங்கன்னா அதில் என்ன இருக்குது? இதுதான் வந்து உண்மை. எடுக்கட்டும், படம் பாதி கட்டங்க நகலட்டும், அதற்கு பிறகு அந்த நேரத்தில் வந்து ஒரு இசைஞானி வந்து பார்ப்பார் இல்லையா படத்தை, பார்த்து என்ன ரைட்டு தப்புன்னு சொல்லுவார். அதற்கு இப்போ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க பக்கத்தில். அவர் மட்டும் பார்க்க போகிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் நட்பில் வந்து சில விரிசல்கள் இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இசைஞானியுடைய மிகப்பெரிய நட்பா நண்பர் வந்து பாரதி ராஜான்னு ஒரு மிகப்பெரிய ஜாம்புவான் இருக்கார். இன்றைக்கு வரைக்கும் இசைஞானியை விட்டு கொடுக்காத உரிமையுடன் பேசக்கூடிய ஒரே நண்பர் இன்றைக்கு வரைக்கும் வந்து ஐயா பாரதி ராஜா இருக்கார். அப்படியெல்லாம் அவர் விட்டுற மாட்டார். அவர் அவ்வளவு சீக்கிரம். இது வந்து வரலாறு பதிவு, இது ஒரு மிகப்பெரிய இசை வரலாறு. இசை வரலாறு என்பதெல்லாம் ஒரு தமிழனுடைய பெருமைக்குரிய வரலாறு, பெருமைக்குரிய சின்னமாக இருக்கக்கூடிய ஒரு இசைஞானி. அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் வந்து நீங்கள் தப்பாக போயிடும், அவன் அப்படி போயிடும் இப்படி போயிடும், நமக்கு ஏன் நம்ம ஆரம்பத்திலே வந்து அவநம்பிக்கை ஏன் நம்ம பேசணும்? எடுத்து படிக்கட்டும், இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து ஒன்றரை வருஷம் கழிச்சு எப்படியும் படம் வந்து வந்து காட்சிக்கு வரத்தானே போகுது. இப்போ காட்சிக்கு வரும்போது விமர்சிக்கலாம். அப்போது நம்ம வந்து என்ன நாங்கள் தான் அப்போயே சொன்னோமா சொன்னவெல்லாம் எப்போ அப்போ எங்கே இருப்பான்னு தெரியாது, சரிங்களா? அது ஏன்னா நீங்கள் அருண் மாதேஸ்வரனை பொறுத்தளவு அவருடைய க இதில் வந்து வன்முறை ரத்தம், நீங்கள் அவருடைய கேமரா அந்த கோணங்கள் காட்சி அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமிக்க வைப்பார் உண்மையில். நீங்கள் அந்த ராக்கின்னு ஒரு படம், அதற்கு பிறகு இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த கேப்டன் மில்லரு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃப்ரேம் வைக்கிற ஒரு அழகு இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அருண் மாதேஸ்வரன் வந்து சும்மா கேப்டன் மில்லர்லாம் நீங்கள் வந்து இந்த சண்டை காட்சியெல்லாம் வந்து சில ஃப்ரேம் வச்சுருப்பார். அதுமாதிரி தனுஷுக்கு சில ஃப்ரேம்கள்லாம் வைப்பார். அதெல்லாம் வந்து மனுஷன் அசத்தும் அந்த ஃப்ரேம் தான் தம்பி. கதை ரீதியால் வந்து கலவரமாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், அது வேறு விஷயம். அது அந்த க அவர் தேர்ந்தெடுத்த கதை, அந்த கதையினுடைய கதையினுடைய போக்குக்கு போவார். அதுக்காக இளையராஜா படத்தில் எதுக்கு எடுத்தாலும் வெடிகுண்டு வீசி தெரிய முடியுமா? இப்போ நிறைய அன்றைக்கே வந்து அவ ஆரம்பித்த ஆரம்ப நேரத்தில் ஒரு கருத்து போட்டவன், கருத்து கந்தசாமி எல்லாம் சொன்னவன், அப்புறம் டைரக்டர் லிஸ்ட்டில் ரெக்கமெண்டேஷன் பண்ணவன், ஒரு டிசைன் டிசைனாக ஒரு குரூப் வந்தாங்க. அதுக்கு பிறகு கூட ஒரு க ஒரு மீம்ஸில் கமெண்ட்டு ஒரு அவரோட ஒரு ஒருத்தன் ஒருத்தன் போட்டு விட்டான். அவர்கிட்ட ராஜாட்ட சொல்ல சொல்கிறான், கதை சொல்கிறாரு. ஐயா அந்த மாதிரி நீங்கள் டப்புன்னு அடிக்கிறியே, வாட்ச்மேன் வந்து இந்த மாதிரி ரத்த கலரியாக போகிறான். யோ அவன் சும்மா தானே போனான், அவனுக்கு இங்கே ரத்தம் வந்துச்சு. இல்லைங்க ரத்தம் வந்தால் தாங்க படம் நல்லாயிருக்கு அப்படின்னா. அப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு பேரை போடுறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. ஆறு பேரை போடுறாங்க, நான் எங்கேயா போட்டேன்? இல்லைங்க டியூன் போடுறீங்க அப்படின்னு. அப்போது எவ்வளவு வன்மத்தோடு இதெல்லாம். இது வந்து அருண் மாதேஸ்வரனை வந்து இழிவுபடுத்தணுன்ற பேரில் இளையராஜாவை வந்து ஒரு தரந்தாழ்ந்து கொண்டு போகிற ஒரு விஷயந்தான் இல்லையா, வேறு ஒன்றுமே கிடையாது. படம் வரட்டும், வந்தார் பிறகு எவன் பேசுனவன் எவன் இருக்கான், பேசாமல் எவன் இருக்கான்னு அப்போ தெரிஞ்சு போயிடும், சரிங்களா? அதெல்லாம் அருண் மாதேஸ்வரன் வந்து நம்ம குற்றமே இப்போதைக்கு நம்ம குற்றம் சொல்கிறது அது வந்து நமக்கு நாமளே வந்து இது அள்ளி சாணி அள்ளி பூசிக்கிற கதை தான் அது. அதுக்கே நம்ம பண்ணணும், அந்த தப்பை நம்ம பண்ண வேண்டாம்.
ஓகே சார், படம் நல்லபடியாக வரும்னு நம்மளும் நம்புவோம். பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் தம்பி.